முரண். ஆயத்த ஆடைக் கடையையே ஒரு புரட்டு புரட்டி விட்டாள் ஆர்த்தி. மகன் அஸ்வினுக்கு பொருத்தமான உடை கிடைக்கவில்லை. விற்பனையாளனின் பக்கத்தில் இருந்த ஆடை மிகவும் அழகாக இருந்தது. அதைக் கேட்டாள். சாரி மேடம் அதை ஒருத்தர் எடுத்து வச்சிட்டு போயிருக்காங்க. நீங்க வேற துணி பாருங்க என்றான். ஆர்த்தி குடும்பத்தை அந்த விற்பனையாளனுக்கு தெரியும். அவன் மறுத்ததால் வேறு ஆடை எடுத்தாள். ஆனாலும் அதில் திருப்தி இல்லை. அடுத்து மலிவு விலை பகுதிக்கு போனாள். அங்கும் சிறுவர் துணிமணிகள் இருந்தன. அங்கும் சிறுவர் துணிமணிகள் இருந்தன. அதில் ஒன்றை எடுத்தாள். விற்பனையாளன் இது யாருக்கு மேடம் என்றான். ஆர்த்தி புன்னகைத்தபடியே எங்க வீட்டு பக்கத்தில் என் அண்ணி குடியிருக்கிறார்களே அவங்க குழந்தை வீட்டில் அவங்க குழந்தை எங்க வீட்டில்தான் அதிகமாக இருக்கும். அதற்கு தான் இது என்றாள். விற்பனையாளன் மௌனமானான். ஏன்பா தனியே இந்த அந்த துணியை கொடேன். எடுத்து வச்சவங்க வேற துணி எடுத்துக்கட்டுமே என்றாள் ஆர்த்தி. அந்த துணியை உங்களுக்கு தராட்டாலும் அது உங்க பையனுக்கு தான் வரும் என்றான். ஆர்த்தி புரியாமல் பார்த்தாள். என்னப்பா சொல்ற? ஆமா மேடம். உங்க அண்ணிதான் அதை எடுத்து வச்சாங்க. என் நாத்தனார் பையனுக்கு பிறந்த நாள் ஒசத்தியான விலையில் ஒரு துணி வேண்டும் என்று சொல்லி இதை எடுத்திருக்காங்க. ஏழ்மையில் இருந்தும் நல்ல துணி எடுத்த உங்க அண்ணி எங்கே? உங்க பையனுக்கு கூடுதல் விலையில் எடுத்துட்டு அண்ணி பிள்ளைக்கு மலிவு விலையில் துணி எடுக்கிற நீங்க எங்க? விற்பனையாளன் நிதானமாக கேட்க ஆர்த்திக்கு யாரோ உச்சந்தலையில் அடித்தது போல் இருந்தது.